இருக்கும். அவன் சொன்னா இவன் சொன்னா அப்பன் சொன்னா பாட்டன் சொன்னான்னு போனவனுக்கு எதை பத்தியும் கவலை இருக்காது. எவன் Quran Hadhees என்று வருகிறானோ, அல்லாஹ் ரசூல் என்று வருகிறானோ, அவனுக்கு தான் வீரம் இருக்கும், அவனுக்குத்தான் தைரியம் இருக்கும். அவன் தான் அல்லாஹ்வை தவிர யாருக்கும் பயப்பட மாட்டான். அவன் தான் பீரங்கியை கண்டு மிரள மாட்டான். அவன் தான் துப்பாக்கிக்கு அஞ்ச மாட்டான். அவன் தான் ராணுவத்திற்கு பயப்பட மாட்டான். யாருக்கு? படைச்ச இறைவனுக்கு மட்டுமே பயப்படுவதை கொள்கையாக கூட மௌலவி அகமதுல்லா ஷா அவர்களுடைய தலைமையிலே வேலூரில் சிப்பாய் புரட்சி நடக்கிறது. சிப்பாய் புரட்சினா என்ன? இந்த வெள்ளையர்கள் என்ன செய்யறான்னு கேட்டா, நம்மள ஆயுதத்தை வச்சுக்கிட்டு தானே மிரட்டுறான். இந்த அகமதுல்லா ஷா என்ன பண்றாருன்னு கேட்டா, இவங்களை வந்து முறியடிப்பதாக இருந்தால் அதே ஆயுதங்களை வைத்துத்தான் இவர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் அப்படின்னு முடிவெடுத்து சிப்பாய்களை, முஸ்லிம்களை கொண்டு போய் அவனுடைய சிப்பாய்களை சேர்க்கிறார். வெள்ளையருடைய ராணுவத்தில் என்ன செய்யறாரு? போலீசுகளாக ராணுவமாக முஸ்லிம்களை சேர்த்து விடுறார். ஒரு கணிசமான முஸ்லிம்கள் வெள்ளையர்கள்ட்ட போய் சேர்ந்துட்டாங்க. சேர்ந்த உடனே அவங்கள ஒன்று திரட்டி அவங்கள ஒன்று திரட்டி வெள்ளையனுக்கு எதிராக அதே துப்பாக்கி திருப்பி பிடிக்கணும். இப்ப இப்ப துப்பாக்கி கையில கிடைச்சிருச்சுல, நான் போய் ராணுவத்துல சேர்ந்தா எனக்கு துப்பாக்கி தந்துருவான்ல, அந்த துப்பாக்கி திருப்பி வெள்ளையனுக்கு நேரம் நீட்டணும் என்பதற்காக திட்டமிட்டு முஸ்லிம்களை கணிசமாக அங்கே சேர்த்த பிறகு என்ன பண்றாங்க தெரியுமா? அதை ஒரு இசுவாக்குவதற்காக வேண்டி அந்த ரவை இருக்குல்ல, துப்பாக்கி ரவை, அந்த ரவண குண்டு, துப்பாக்கி உள்ள போட குண்டு இருக்குல்லங்க, அந்த குண்டு வந்து நல்ல வேகமா மூவ் ஆவதற்காக வேண்டி பன்றி கொழுப்பை தடவுறான். பன்றி கொழுப்பை தடவுனா என்ன செய்யும்? ஒரு ஆயில் இருந்தது வேகமா போகும், கிரிச்சு கிரிச்சுன்னு போகும்ல. அதுக்காக என்ன பண்றான்னா பன்றி கொழுப்பை தடவுறாங்கிறத இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. சரி, இவங்களுக்கு எதிராக துப்பாக்கியை தூக்குறதுக்கு இதான் சாக்குன்னு சொல்லி நீ பன்றி கொழுப்பை நீ தடவுறேன்னு சொல்லி கிளப்பி விட்டு முஸ்லிம்களுக்கு பன்றின்னு ஆகாத, இந்துக்களுக்கு ஆகாத, அவங்களை துணைக்கு அழைத்துக் கொண்டு என்ன பண்றான்? வெள்ளைக்காரனுக்கு எதிராக திருப்பி துப்பாக்கியை பிடிக்கிறான். புடிச்சு நூற்றுக்கணக்கான வெள்ளைக்காரனை சுட்டு தள்ளுறான். அடே உன் துப்பாக்கியை வச்சு உன்னைய சுடுவோம் என்று சொல்லி அதுக்கு விளைவு என்ன? காலி பண்ணிடுவான். இருக்கிற நூறு பேர் சுட்டு விட்டா விட்டுருவான் அவன். படையிறக்கி காலி பண்ணிடுவான். காலி பண்ணால் பண்ணு, உன்னை எதிர்க்கணும் என்ற விதையை நான் ஊட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சிப்பாய்களை கிளப்பி விட்டவுடனே வெள்ளக்காரன் சிப்பாய்களாக இருந்தவர்கள் கலகம் செய்கிறார்கள், புரட்சி செய்கிறார்கள். அதுக்கு பேர் தான் இந்தியாவின் முதல் சுதந்திர போர். அன்னைக்கு தான் இந்தியாவில் உள்ளவனுக்கு முதுகெலும்பு இருக்குன்னு காட்டுற நாள். வெள்ளக்காரனுடைய துப்பாக்கிக்கு பயப்பட மாட்டோம், பீரங்கிக்கு பயப்பட மாட்டோம் என்று திருப்பி பிடிச்ச நாள்.
அந்த தைரியத்தை நாங்கள் ஊட்டி இருக்காவிட்டால் வெள்ளக்காரன் ஓடி இருப்பாங்கறியா? வெள்ளக்காரனுக்கு எதிராக நீ களம் இருந்திருப்பியா? வாயத்தில் கூட பயப்படுறாங்க, நம்ம துப்பாக்கி தூக்கி பிடிக்க பயப்படல. எப்படிப்பட்ட சமுதாயம் பாத்தீங்களா? அப்ப நம்ம சமுதாயம் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். அதன் தொடர்ச்சியாகத்தான் கேரளாவிலே மாப்பிள்ளாக்கள், மாப்பிள்ளாக்கள்ங்கிறவங்க நம்மள Islam த்துல இல்லாததான் இருந்தாலும் நம்ம சொல்லிக்கிற மாட்டோமா, மறைக்காரு ராவுத்தர் சொல்ல மாட்டோமா? அது மாதிரி முஸ்லீம்கள்ல உள்ள ஒரு பிரிவு தான் எது? மாப்பிள்ளாங்கிறது. உங்க ஊர்ல மறைக்காருங்கல்ல, பெரிய கிரீடம் மாதிரி பேருக்கு பின்னாடி போடுறீங்களா இல்லையா? இந்த மறைக்காரு அந்த மறைக்காரு, அதெல்லாம் தவிர்த்து கொள்ளணும், Islam த்துல கிடையாது. இருந்தாலும் இந்த மறைக்கார் ராவுத்தர் மாதிரி கேரளாவில் உள்ள பிரிவுக்கு பேரு என்ன? மாப்பில்லா முஸ்லிம்கள். அடுத்து என்ன பண்றான்? மாப்பில்லா முஸ்லிம்கள் திரண்டு ஏறான். எங்க நாட்டுல நீ ஆளுவியா? எங்களை நீ அடக்குமுறை செய்வியா? எங்க நாட்டை நாங்க ஆளுவோம், வெளிநாட்டுக்கார நாய்களை ஆள விடமாட்டோம் என்று மாப்பிள்ளாக்கள் ஒரு பக்கம் துப்பாக்கி தூக்கி பிடிக்கிறாங்க, ஆயுதத்தை தூக்குறாங்க, வெள்ளக்காரனை கண்ட இடத்துல கண்டதுண்டமாக வெட்டுகிறார்கள். வெள்ளக்காரனுக்கு நடமாட முடியவில்லை கேரளத்து வீதிகளிலே. இதை உண்டாக்குன பிறகுதான் என்ன பண்றான்? மாப்பிள்ளாக்களை பூரா கைது பண்றான். ஒரு மாப்பிள்ளா கூடாத. எத்தனையோ மாப்பிள்ளா முஸ்லிம்கள் அங்கிருந்து தப்பிச்சு வந்து இன்றைக்கும் திருச்சிக்கு போனீர்களேயானால் ஏராளமான மலையாளிகளை நீங்கள் பார்க்கலாம். அவங்க எல்லாம் யார்? உறையூருக்கு போனால் அங்க ஏராளமான மலையாளிகள் கடை வைத்திருப்பார்கள். அவங்க எல்லாம் யாரு? இவனுடைய நாடு கடத்தல் உத்தரவுக்கு அஞ்சி, மரண தண்டனைக்கு அஞ்சி நாட்டை விட்டு ஓடி வந்தவர்கள். அது ஒரு நாடு தான். அப்ப நாட்டை விட்டு கேரளாவை விட்டு ஓடி வந்தவர்கள் முஸ்லிம்கள். கிடைத்தவர்களை என்ன பண்றான் தெரியுமா? அங்க கேரளாவுல இருந்து கொச்சியில இருந்து கூட்ஸ் வண்டி, மனுஷன் ஏறுற வண்டியில ஜன்னல்லாம் இருக்கும், காத்துலாம் வரும். சரக்கு வண்டியில காத்து வருமா? மேலே அடைச்சிருப்பான், இழுத்து போட்டு சட்டரை போட்டான்னு சொன்னா உள்ள மூச்சு முட்டி சாக வேண்டியதுதான். அவன் என்ன பண்றான்? அதை கோரமா சாவடிக்கிறதுக்காக வேண்டி மரண தண்டனையை கூட எப்படி கொடுக்கணுமா? கோரமா விகாரமா கொடுத்தால் பயப்படுவாங்க, ஒரு பையன் எதிர்க்க மாட்டான் என்று சொல்லி மாப்பில்லா முஸ்லிம்களை எல்லாம் கூட்ஸ் வண்டியில ஏற்றி அங்கே இருந்து இறக்குறான். கோயமுத்தூருக்கு வருது ரயிலு, கூட்ஸ் வண்டியை திறக்கிறான், பொல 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 என்று கொட்டுகிறார்கள் பிணங்களாக. நாற்றம் எடுத்து முஸ்லிம்கள் மூச்சு திணறி வர்ற வழியிலே செத்து நாற்றம் எடுத்து முட முடந்து உடல்களாக வந்து விழுகிற கூட்ஸ் வண்டி நிறைய. இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம், கோயமுத்தூர் ரயில்வே நிலையத்தில் இறங்கிய உடனே ஒரு கபருஸ்தான் தென்படும். ரயில்வே ஜங்ஷன் விட்டு வெளியே வந்தால் அங்க ஒரு கபருஸ்தான் இருக்கும்.
நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள், இங்க ஒரு மஹல்லாவே இல்லையே, இங்க முஸ்லிம்கள் யாரும் வசிக்கவே இல்லையே, இங்கே ஏது கபருஸ்தான், இங்கே எப்படி இத்தனை பேர் அடக்கம் செய்யப்பட்டான் என்று விசாரித்தால் தெரியும். அந்த போல புரண்டு விழுந்தார்களே அந்த தியாகிகளை, தேசத்திற்காக உயிர் கொடுத்த தியாகிகளை அடக்கம் செய்வதுதான் அது கபருஸ்தானாக இன்றைக்கும் அங்கே இருந்து கொண்டிருக்க வரலாற்றை பேசிக் கொண்டிருக்கிறது. எங்களுக்கு பங்கு இல்லையா? எங்களுக்கு படிப்பு தர மாட்டீங்களா? எங்களுக்கு வேற, நாங்க விரட்டுனதுனால இன்னைக்கு ஆட்சியில உட்கார்ந்துட்டு இருக்க, நீ என்ன பண்ணுன? இந்த நாட்டை ஆண்டது யாரு? எல்லாம் உயர் சாதிக்காரர்கள் ஆளுகிறார்கள். இந்தியாவுடைய பிரதமர்களாக வந்த எல்லாருமே யாரு? உயர் ஜாதியை சேர்ந்தவர்கள் தான் இந்தியாவின் பிரதமர்களாகவே தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க என்ன செய்தார்கள்? வெள்ளக்காரன் இந்த நாட்டை ஆட்சி புரிந்த நேரத்தில் வெள்ளக்காரனுக்கு காட்டி கொடுத்தார்கள். யாரு இவங்கெல்லாம்? நரேந்திர மோடியுடைய முன்னோர்கள். இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? வெள்ளக்காரனுக்கு போய் யார் யார் வெளியில சத்தம் போடுறான்னு காட்டி தரவா, புடிச்சு தரவா, மேல போடுறவன் புடிச்சு தரவா, துப்பாக்கி வச்சுக்கிறவன் புடிச்சு தரவா என்று ஆள் காட்டி வேலை செய்த கருங்காலிகள் யாரு? நாட்டில் பிரதமரா இருந்தவர்கள், அவர்களுடைய முன்னோர்கள். நாங்க என்ன பண்ணணும்? காட்டி கொடு. அது மாத்திரம் இல்ல, இந்த வெள்ளக்காரன்ட்டையும் வேலையில் இருந்தாங்க. ஏன் அவன் பின்தங்கணும் தெரியுமா? வெள்ளக்காரன் என்ன பண்ணா, அவனை கொண்டே இந்த நாட்டை நிர்வகிக்க இயலாது. ராணுவத்தான் வச்சிருப்பான். மற்ற விஷயங்களுக்கெல்லாம் உள்நாட்டில் ஆள் வேண்டும். உள்நாட்டுல நம்ம ஒத்துழைக்க மறுத்தோண்டு வைங்க, அன்னைக்கு விட்டுட்டு ஓடி போயிருப்பான். சாக்கடை அவன் தான் அள்ளு அள்ளுவானா? அவன் தான் சுத்தப்படுத்தின அள்ளுவானா? கொசு மருந்து அடிச்சுன்னு அடிப்பானா? மிலிட்டரி வச்சிருந்தான். எடுபுடி வேலைகள், மற்ற வேலைகள், கிளார்க் வேலைகள் எல்லாத்துக்கும் யாரு? இந்தியாவோட ஆள் தேவைப்பட்டுச்சு. தேவைப்பட்ட உடனே அவனுக்கு போய் வேலைக்கு சேர்ந்தவர்கள்லாம் யார்? யார்? மூணு சதவீதம் இருந்து கொண்டு இந்த நாட்டை ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார்களே. வெள்ளக்காரன் வேலைக்கு சேர்ந்தாங்க. வெள்ளக்காரன் சொன்னது டவாலிகளாக, பியூன்களாக, குமாஸ்தாக்களாக, அவன் சொல்ற எடுபடி வேலை செய்யக்கூடியவர்களாக, ஆள் காட்டக்கூடியவர்களாக, காட்டி கொடுக்கிறவர்களாக இருந்தாலும் யாரு? இவங்க இருந்து எல்லா வேலையிலும் சம்பளம். வெள்ளக்காரன் ஆட்சிக்கு இவங்க மட்டும் ஒத்துழைக்கலன்னு சொன்னா எப்போ சுதந்திரம் கிடைச்சிருக்கும்? நம்ம உசுரை கொடுத்து போராடி கொண்டிருக்கிறோம் ஒரு பக்கம், இவன் வெள்ளக்காரன் சம்பளம் வாங்கி கொண்டு வெள்ளக்காரனுக்கு எடுபடி வேலை பார்க்கிறான். அப்படிப்பட்ட ஒரு நிலை. இன்னொன்னு கவனிக்கணும், நாடு சுதந்திரம் அடையுதுல, சுதந்திரம் அடைஞ்சவன வெள்ளக்காரன் என்ன பண்ணான் தெரியுமா?
எங்கள்கிட்ட யாரு காட்டி கொடுக்கிற வேலை செஞ்சானுங்களோ அவனுக்கு நீனு வேலை கொடுக்கணும்ட்டான். ம் இவங்களுக்கு கிடைச்ச லக்க பத்தியலா? அடிமை இந்தியாவிலே அவங்க தான் வேலை பார்த்தாங்க, சுதந்திர இந்தியாவிலே வேலையா இருக்கு. நாட்டு விடுதலைக்கு பாடுபட்டானே அவனுக்கு கிடையாது. வெள்ளைக்காரன் என்ன செஞ்சுட்டு போயிட்டான், நாங்க யார பியூனா வச்சோமோ அவனை நீ வச்சுக்கிறணும், நாங்க யார கலெக்டரா வச்சோமோ அவனை நீ கலெக்டரா வச்சுக்கிறணும், நாங்க யார ஆள்காட்டிய வச்சோமோ அவனை நீ வச்சுக்கிறணும், நாங்க யார போலீஸ்ல வச்சிருந்தோமோ அவனை நீ வச்சுக்கிறணும். யார வச்சிருந்தா? இந்த மேப்படியார்களை, உயர் சாதி மக்களைத்தான் அவன் வந்து தன்னுடைய கையில வச்சிருந்தான். அவங்க வெள்ளைக்காரன் காலத்திலையும் சொகுசா இருந்தாங்க. சுதந்திர இந்தியாவுல என்ன பண்ணி இருக்கணும், என்ன பண்ணணும்? காட்டி கொடுத்தவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துடணுமா இல்லையா? ஏண்டா நீங்கள் போய் ஒத்துழைச்சதுனால இத்தனை வருஷமா ஆண்டா தூக்கி போட்டுக்கணும், ஜெயில அடைச்சிருக்கணுமா இல்லையா? நாட்டுக்கு விடுதலை விடுதலைக்கு ரத்தம் சிந்தினவன் எல்லாம் தெருவில் விட்டுப்புட்டு வேற யாருக்கா? அதனாலதான் தொடர்ச்சி அவங்களே இருந்துட்டு இருக்கிறாங்க. அவனுக்கு பிறகு புள்ள, பிள்ளைக்கு பிறகு பேரன், பேரனுக்கு பிறகு கொள்ளு பேரன். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? வெள்ளக்காரன் காலத்திலும் இந்த தொடர்ச்சி. எங்கள ஒருத்தனோட காட்டை ஏல்மா ஆள் காட்டணும், டவாலி வேலை பார்த்தோம்னு சொல்ல முடியுமா? பார்த்தோம். எது வரைக்கும் பார்த்தோம்? விடுதலை தீ பற்றி எரியிற வரைக்கும் பார்த்தோம். என்னைக்கு விடுதலைக்கு போராட வேண்டும் என்று முடிவு எடுத்தோமோ அவ்வளவையும் தூக்கி எறிஞ்சிட்டு வந்தோம். முஸ்லிம் தலைவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், காந்தி அறிவிப்பு செய்கிறார். என்ன அறிவிப்பு? ஒத்துழையாமை இயக்கம். ஒத்துழையாமை இயக்கம் என்றால் வெள்ளையன் இந்த நாட்டை ஆள்வதற்கு எந்த வகையிலும் ஒத்துழைக்க மாட்டோம், வெள்ளையன் பள்ளிக்கூடத்தில் வாத்தியாரா இருக்க மாட்டோம், வெள்ளையனுடைய பள்ளிக்கூடத்தில் படிக்க மாட்டோம், வெள்ளையன் நீதிமன்றத்திலே நீதிபதியாக இருக்க மாட்டோம், வெள்ளையனுக்கு டவாலியா இருக்க மாட்டோம், வெள்ளையனுக்கு டபேதாரா இருக்க மாட்டோம். இப்படி நீ போடுற எந்த எலும்பு துண்டுகளும் எங்களுக்கு வேண்டாம் என்று எல்லாம் வெளியேறு அப்படின்னு சொன்னார் காந்தி. எவன் கேட்டான்? ஒரு பையன் கேட்கல. கேட்டது யாரு? இந்த உட்கார்ந்து தெருவுல நீங்க தான். நம்ம ஆட்கள் என்னன்னு கேட்டா வச்ச விசுவாசம் அப்படி வைப்பானுவோம், அது நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்க. வழங்குதான் உசுரையும் கொடுப்பான். இவன் என்ன பண்ணா, முஸ்லீம் தலைவர்கள் அறிவிப்பு செய்யறாங்களா, எல்லாம் வெளியே வந்துட்டானுங்க. நம்மளாலே படிச்சவன் பள்ளி கொடுத்துட்டு வந்துட்டான், வேலை இருந்தா வேலையை விட்டு வந்துட்டான், நீதிபதியா இருந்தவன் வேளாண்டு ஓடியாந்து விட்டான், சம்சுல் உலமா பட்டம் வாங்கின அவனை விட்டு ஓடியான்ட்டான், ராவ் பகதூர் கான் பகதூர்னு பட்டம் கொடுத்திருந்தானுவோ அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டான். இந்த காகித மில்லத்துல அதுல ஒரு ஆளு. இந்த காகித மில்லத்து முஸ்லீம் லீக்குடைய இந்தியா பிரிஞ்ச பிறகு இந்தியாவில் இருந்த முஸ்லீம் லீக்கை தூக்கி நிறுத்தினாரே முகமது இஸ்மாயில் சாஹிப், படிச்சிருந்தார் திருநெல்வேலியில. நாட்டுக்காக படிப்பை தியாகம் பண்ணுங்கட்டானுவோ. நீங்கள் எல்லாம் பேருக்கு பின்னாடி எம்ஏ காகிதம் இல்லத்து பிஏ கூட ஓடியான்ட்டார். ஏன் படிக்காம போகணும்னு விளங்குதா?
நம்மளுக்கு இல்லைங்கிறாயா. தேசத்துக்காக வேண்டி கிடைச்ச படிப்பை தூக்கி விட்டு வந்தா, தேசத்துக்காக வேண்டி கிடைச்ச வேலையை வேணான்னு வந்தா எங்களுக்கு இல்லையா? நீங்க சாதாரண துரோகம் செய்யவில்லை இந்த நாட்டில. இந்த வெள்ளைக்காரனை விரட்டுவதற்கு சாதாரண விஷயங்க. கள்ளுக்கடை மாதிரி இருந்து ஒரு போராட்டம் வச்சானுவோம். கத்தி கப்பலாக தூக்கி விடுங்க, கள்ளுக்கடை மறியல் ஒரு போராட்டம் அறிவிக்கிறான். அதுல பத்தொன்பது பேர் கைதாகுறாங்கன்னா பதினெட்டு பேர் முஸ்லீம், ஒரு ஆள் தான் மத்தவன். இப்ப எப்படி இருந்துச்சு பாத்துக்கிறீங்களா? புரியுதா உங்களுக்கு? கள்ளுக்கடை மறியல் பதினெட்டு பேர் இருபது பேர் கைதாவானுவ. அதுல கைதாவுறவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆளத்தான் இருப்பா. அப்துல் காரி, இப்ராஹிம், மூசா, முஸ்தபா, ஒரு ராமசாமி இருப்பார். இதானப்பா உங்க பங்கு. கள்ளுக்கடை மறியல்ல ஈடுபட்டீங்களா? ஆயுதம் தாங்கி போராடுவதற்காக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தலைமையில தேசிய ராணுவம் உருவாக்கப்பட்டுச்சு. அதுல உன் பங்கு என்ன? நேதாஜி தலைமையில, சுபாஷ் சந்திரபோஸ் தலைமையில ஒரு ராணுவத்தை அமைக்கிறாங்க. என்ன ராணுவம்? இந்த உண்ணாவிரதம் சத்தியாகிரகத்தெல்லாம் சரிப்பட்டு வராது, ஆயுதத்துக்கு ஆயுதம், அப்பதான் சரியா வரும், வெட்டுக்கு வெட்டு, குத்து குத்து அப்படின்னு நேதாஜி இறங்குறார். நாடு முழுசும் சுற்றுப்பயணம் போறார். எதுக்கு? ஆயுதம் வாங்க காசு தாங்கடா, வெள்ளைக்காரன் நான் விரட்டுறேன், உரிமையை கொடுக்க மாட்டேன்ட்டான். அப்புறம் நாட்டை விட்டு என்ன செய்வோம், ரங்கூனுக்கு போவோம் அப்படின்னு மியான்மர், அப்ப பர்மா, அப்ப அந்த நாட்டுக்கு பர்மான்னு பேரு.